ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஸ்ரீனிவாஸ் கிச்சன் நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்யப்போகிறோம் என்னென்ன இன்க்ரீடியண்ட்ஸ் போட்டு செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க கிறிஸ்பி கார்ன் இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறோன்னா இரண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன் மாவு ஸ்வீட் கார்ன் இந்த கார்ன் எவ்வளவு இருக்குங்கன்னா அரைப்படி அரைப்படினா அரை கிலோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க கிலோவுக்கு அரைப்படியில் ஒரு கைப்பிடி அளவு ஜாஸ்தியாக இருக்கும் பச்சரிசி மாவு ஒன் டேபிள் ஸ்பூன் அரைப்படினா அரை லிட்டர் பால் வாங்குறீங்களே அதில் வந்து அரைப்படி அரை கிலோனா அந்த பால் வாங்குற படியிலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் ஒரு கை இதை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க கலக்கிட்டு இந்த கானோட ஒட்டி நல்லா பைண்ட் ஆகணும் ஆகணும் நல்லா வந்து அந்த கானோட பைண்ட் ஆகணும் பைண்ட் ஆகலினா கொஞ்சம் வாட்டர் எடுத்து நல்லா தொளிச்சு விட்டுக்கோங்க மாவு கோட்டிங் பத்தலைனா மறுபடியும் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க மொத்தம் நாலு டேபிள் ஸ்பூன் கான்ஃப்ளவர் மாவு தண்ணி தொளிச்சு ஒட்டுற மாதிரி நல்லா கோட் பண்ணிவிடுங்க எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி உப்பு கால் டீஸ்பூன் கூடவோ குறைச்சோ அப்படி இப்போ வந்து ஆஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் இதை நல்லா கலக்கி விட்டு மாவு ஒட்லினா கொஞ்சம் தண்ணி தொளிச்சு விட்டு நல்லா காலில் ஒட்டுற மாதிரி பண்ணிடுங்க கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொளிச்சு ஈரப்படுத்தி ஈரப்பதம் வந்துருச்சுன்னா ஒட்டிக்கும் செகண்ட் ட்ரிப் இரண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க அப்போ தான் கோட்டிங் நல்லா பிடிக்கும் கீழே மாவு வந்து போய் நின்றுக்கும் ஆனால் நம்ம நல்லா கலக்கி விட்டு ஒரே மாதிரி கோட்டிங் ஆகிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தொளிச்சு நல்லா கலக்கி வச்சுக்கணும் இந்த மாதிரி எடுத்து பார்த்தோம்னா கீழே வந்து நம்மளுக்கு பவுட்ரு மாதிரி நிற்கும் அந்த கான்ஃப்ளவரு பச்சரிசி மாவுளா அதனால் இப்படி தண்ணி தொளித்து மறுபடியும் கலக்கித்தான் ஆகணுங்க நல்லா கோட்டிங் பிடிக்கிற மாதிரி நல்லா கலக்கிக்கங்க மீடியம் அளவு ஆயில் காஞ்சோன்னா ஒன்று போட்டு பார்க்கலாங்க பாருங்கள் இப்படி போட்டால் வெந்து மேலே வரணும் மீடியம் அளவு தான் ஆயில் காஞ்சிருக்கு ஆகணும் இப்போ பாருங்கள் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எடுத்துடலாம் இந்த கொதி அடங்கணுன்னு எடுத்துக்கலாம் கலக்கி விட்டோம்னா இந்த கொதி அடங்கியிரு மிளங்க அப்போ எடுத்தோம்னா கிறிஸ்பியான கார்ன் கிடைக்கும் நம்மளுக்கு இந்த பாருங்க கொதி அடங்கணுன்னு நம்ம எடுத்துடலாம் ஜல ஜலன்னு நல்லா வந்துடும் பாருங்க கொதி அடங்கிருச்சு இப்போ நம்ம எடுக்கலாம் இந்த மாதிரி அளவளவாக போட்டு எடுத்துக்கலாங்க கிறிஸ்பியாக இப்படி வெந்த பின்னாடி நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மசாலா இதுக்கு தேவையானது போட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்று சேர்கிற அளவுக்கு கலக்கிக்கணும் இப்போ எல்லாமே பொறிச்சு எடுத்தாச்சுங்க பெப்பர் ஆஃப் டீஸ்பூன் பெப்பர் ஆஃப் டீஸ்பூன் சாட் மசாலா ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஒன் டீஸ்பூன் இதுதான் சாட் மசாலா கரம் மசாலா கால் டீஸ்பூன் லெமன் வந்து ஆஃப் மூடியில் கொஞ்சம் பாதி புழிஞ்சால் போதுங்க ஏன்னா சாட் மசாலாவிலேயே புளிப்புத்தன்மை இருக்குது அதனால் லெமன் கொஞ்சமாக புழிஞ்சால் போதுங்க லைட்டாக புழிஞ்சு விட்டு அவ்வளோதான் இப்போ நல்லா விட்டு ரெடி ஆயிடுச்சு கான் ரெடி ஆயிடுச்சு இப்போ டேஸ்ட் பார்க்கலாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க சூப்பர் எம்மியாக இருக்குது செஞ்சு பாருங்கள் ஓகே ஃப்ரான்ஸ் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் இதே போல் ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம்